ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் தக்கோலத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளமேடு அப்படின்ற ஒரு கிராமத்துல கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் எந்தவித பூஜையும் இல்லாம மூணு வருட சீரிய முயற்சிக்கு பின்னாடி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சிவலிங்கத்தை மண்ணில இருந்து பாதி புதைந்த நிலையில இருந்த அந்த சாமியை மீட்டெடுத்து ஒரு மிகப்பெரிய திருப்பணி கோவை அரண்மனை அறக்கட்டளை செஞ்சிருந்தாங்க. இது செஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்கள் நம்ம கிட்ட கேட்டது என்னன்னா, இந்த சாமிக்கு வந்து ஏதாவது ஒரு தரைத்தளம் அமைச்சு தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து ஒரு வயல்வெளி, அதனால பாத்தீங்கன்னா இது ரொம்பவும் ஒரு அந்த சேரும் சகதியுமா இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருந்துச்சு. அதனால நாம மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். மக்கள் செய்த பல நூறு உதவிகளால இன்னைக்கு இந்த சாமிக்கு தரைத்தளம் அமைத்து தரப்பட்டது அப்படின்றத இந்த காணொலி வாயிலா நம்ம பதிவு பண்ணிக்கலாங்க. அதே வேளையில தரைத்தளம் மட்டும் இல்லாம சுற்றி இருக்கிற அந்த சுற்றுச்சுவர் ஒரு மூணு அடிக்கு சுற்றுச்சுவரும் எழுப்பி தரப்படும் அப்படின்ற இந்த காணொலி மூலம் சொல்லிக்கிறோம். ஏன்னா அதுவும் வந்து சில டோனர்கள் ஏத்திட்டு இருந்தாங்க. அதனால இது எப்படி சொல்லணும்னு தெரியல, இது சாமியோட திருவருள் தான். ஆஹ் அதாவது இந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய கோவை அரண்மனை அறக்கட்டளைக்கும் அந்த ஊர் பொதுமக்களுக்கும் எங்களோட நெஞ்சார்ந்த நன்றிகள். அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கணும்னா, எங்கெங்கோ இருந்து ஒரு ரூபால இருந்து பத்து ரூபால இருந்து நூறு ரூபா வரைக்கும் இந்த சாமிக்காக கொடுத்து இன்னைக்கு இந்த சாமிக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பணிக்கு பிறகு இந்த தரைத்தளத்தையும் இந்த சுற்றுச்சுவரையும் அமைக்கக்கூடிய பாக்கியத்தை வந்து கொடுத்தது வந்து மக்களாகிய நீங்கள் தான். அதனால இந்த சந்தோஷமான தகவலை வெளி உலகத்துக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. குறிப்பா சென்னையை பக்கம் இருக்கக்கூடிய அந்த அடியார்கள் பெருமக்கள் எல்லாருமே இந்த வெள்ளமேடு சாமியை போய் நேர்ல சென்று தரிசனம் பண்ணுங்க. இது எங்களுடைய ஒரு தாழ்மையான கோரிக்கை. அதனால கூடிய விரைவில் சாமியோட திருவருளால நாமளும் நேர்ல போய் இந்த சாமியை பார்ப்போம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.